தொடங்கி வச்சு.
புரியுதா? அப்போ சீயோன் மலை 2,44,000 மறந்துடாத.
அங்க 1 லட்சம்.
1,44,000 பழைய ஏற்பாட்டில் உள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும். புதிய ஏற்பாட்டில் உள்ள 1,44,000 பேர் நம்ம தகுதி உள்ளவங்க. அவங்க சியோன் மலையில் இயேசுவோடு கூட நிற்பாங்க. சியோன் மலை மேல் இயேசுவோடு கூட அவங்க புது பாட்டை பாடுவாங்க. தங்களுடைய அனுபவத்தை பாட்டா பாடுவாங்க. அந்த அனுபவம் மற்றவங்களுக்கு கிடையாது. அதனால மற்றவங்களுக்கு தெரியாது.
உங்க அனுபவம் எனக்கு இல்லை.
இல்லை, ஆமாம்.
உங்க ஊர்லயே அதில் நீங்க கடந்து வந்ததை பாட்டா பாடுவீங்க.
கடந்து வந்த பாதை. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அப்போது இந்த முதல் 3.5 வருஷத்தில் இந்த அந்தி கிறிஸ்துவோடு நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நாட்களில் யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரையும் அந்தி கிறிஸ்து கொன்றுவான். இந்த 1,44,000 பேரை தவிர இந்த 1,44,000 இஸ்ரவேலில் 12 கோத்திரத்திலே உள்ளவங்க.
இந்த 1,44,000
தான் தவிர அவங்கள தவிர மற்ற எல்லாரையும் அந்தி கிறிஸ்து கொன்றுவான். இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த தேவாலயம் பிரதிஷ்டை பண்ணும்போது இவன் தேவனுடைய ஆலயத்தில் தன்னை தேவனை போல காண்பித்து தேவனை போல இருக்கிறதுனால, தேவனுடைய ஆலயத்தை பன்றி கொண்டு போடுறதுனால உடன்படிக்கை முடிச்சு விட்டு குத்துநரை நோக்கி பார்ப்பாங்க. குத்துநரை நோக்கி பார்ப்பாங்க யூத ஜனங்கள்.
இந்த லட்சத்தி
இயேசுவோட பிள்ளையெல்லாம் வந்து அப்புறம் இந்த
தான் கோத்திரத்து ஜனங்கள்.
இல்ல, தான் கோத்திரம் இல்ல, யூத ஜனங்கள். அவன் தான் இல்லை.
முதல் 3.5 வருஷத்துல இவன் அந்த கிறிஸ்து ஆட்சியை பிடிச்சி தக்க வச்சுட்டே இருப்பான். இது உபத்திரவ காலம். ரெண்டாவது உள்ள 3.5 வருஷமும் மகா உபத்திரவ காலம். அங்கதான் 7 முத்திரைகள் உடைக்கிறது, 7 கோப கலசங்கள் கொட்டப்படாது, 7 எக்காலங்கள் ஓடுறது. பூமியில
அந்த சமயம் தான் அவங்க 2 பேர் வருவாங்கல்ல.
அது முதல் 3.5 வருஷம், 3.5 வருஷத்துல வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 2 சாட்சிகள்.
3 வருஷத்துல. ஆமா, 2 சாட்சி.
அவங்கள கொலை பண்ணி அந்த எல்லாரும் பாக்குற மாதிரி
ஆமா, எருசலேமில் 3.5, அவங்களுக்கு 3.5 வருஷம், அவங்களுக்கு 3.5 வருஷம் அவங்களுக்கு சாட்சி சொல்லணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வருஷம். அந்த கிறிஸ்துக்கு 7 வருஷம், அந்த 2 தூதருக்கு 3.5 வருஷம். அவங்க வந்து வேணுமானா வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் வீட்டில் போய் நோட் பண்ணி வச்சுட்டு படி. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 2 சாட்சிகள். இவங்க உயிர்த்தெழுதலில் இவங்க உயிர்த்தெழுந்து போன பிறகு அடுத்த 3.5 வருஷம் உலகத்தில் ரொம்ப கொடுமை. என்ன கொடுமை நடக்கும்னா, சூரியன் 7 மடங்கு சூடாயிருக்கும். சந்திரன் சந்திரன் சூரியனை போல வெளிச்சம் கொடுக்கும்.
இப்பயே ஓவர் சூடு சூரியன்.
தண்ணி ரத்தமாக மாறும். இந்த அந்தி குறித்த முத்திரை தரிச்சவங்களுக்கு கொடிய புண்ணு வரும். புண்ணு வர நாக்கை கடிச்சுக்கிட்டு கர்த்தரை அவமதிப்பானுங்க. அப்போதும் கல்லையும் மண்ணையும் விக்கிரகத்தையும் தான் வணங்குவாங்க. கர்த்தரை வணங்க மாட்டாங்க. கர்த்தரை அரைஞ்ச ஜனங்கள் இந்த நாளைக்குள்ளால அத்தனை பேரும் ரத்த சாட்சிகளாக மறிப்பாங்க. முத்திரையை தரிக்க மாட்டாங்க. அவங்க தான் வெளிப்படுத்த 15ஆம் அதிகாரத்தில் பார்க்கப்பட்ட அந்த மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் அந்த நாமத்தை இலக்கத்தை தணிக்காமலும் ஜெயம் கொண்டவர்கள்னு சொன்னால், யுத்தம் பண்ணி ஜெயம் கொண்டவங்களோட வெட்டி கொல்லப்பட்டாங்கன்னு அர்த்தம். முத்திரை தரிக்க மாட்டாங்க, தைரியமாக இருப்போம். பிசாசை பிடிச்சி அவனை சங்கிலியில கட்டி 1000 வருஷம் அடக்கி வைப்பான். அடக்கி வைப்பார் கர்த்தர். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 1-2 படிங்க.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்துக்கொண்டு வானத்திலிருந்திறங்கி வரக்கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷமளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதின்மேல் முத்திரை போட்டான்.
போட்டான். போட்டுக்கிட்டு இயேசு இந்த உலகத்தில் பயங்கரமாக இறங்கி வருவார். 7 வருஷம் முடியும் போது. முதல்ல வந்தது யாருக்கும் தெரியாது.
ரகசிய
ஆவியா வருஷத்தை அந்த அனுபவத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க.
எடுத்துக்கொள்ளப்படுவாங்க.
ஆனா இயேசுவை பார்க்க மாட்டாங்க.
இயேசு பூமிக்கு வர மாட்டார். இந்த நேரத்தில் இயேசு மேலே யூதா 16ஆம் வசனம் படி. யூதா 16.
இவர்கள் முறுமுறுக்கிறவர்களும் முறையிடுகிறவர்களும் தங்கள் இச்சைகளின்படி நடக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள். இவர்களுடைய வாய் இருமாப்பானவைகளை பேசும்.
இந்த இடத்துல பாரு, 15ஆம் வசனம்.
தமக்கு விரோதமாய் அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடும் கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான்.
இப்பதான் இது வர நடக்கும். இயேசு மேலே போனாங்கல்ல பரிசுத்தவான்கள், மேலே போனாங்கல்ல, மத்தியாகத்தில் இருக்காங்கல்ல, அந்த பரிசுத்தவான்களும் இயேசுவும் ஒலிவ மலையில வருவாங்க.
அவங்களோட
இயேசு எந்த இடத்துல எடுத்துள்ளப்பட்டாரோ அதே இடத்துல வருவாங்க.
எடுத்துக்கொள்ளப்பட்ட மணவாட்டி சபையோடு அவர் திரும்ப வருவார்.
வருவார். அப்போது ஒலிவ மலை ரெண்டா பழக்கம். இயேசுடைய கால் ஒலிவ மலையில வட்டவொடனே ஒலிவ மலை கிழக்கு மேற்கா ரெண்டா பிரியும். இயேசு அதுலேருந்து புறப்பட்டு எருசலேமுக்கு வருவார். எருசலேம் வந்து எருசலேம் தேவாலயத்தில் ராஜாவாக இருப்பார். அந்த ராஜாவா இயேசு இருக்கும்போது முழு பிசாசை கட்டியாச்சா இயேசு அங்கே மத்திய எருசலேமில் ஆட்சியை செய்வார். முழு உலகத்திலேயும் உள்ள பரிசுத்தவான், அந்த மேலே போன பரிசுத்தவான்கள் ராஜாக்கள் அங்கங்கே இருப்பாங்க. உலகத்தில் உள்ள மக்கள் கொஞ்சம் இருக்கிறவங்க குடிமக்களாக இருப்பாங்க. இயேசு ராஜாவாக இருந்து 1000 வருஷம் அரசாட்சி செய்வார்.
உலகத்தில் உள்ள மக்கள் அதான் அந்தி கிறிஸ்து எல்லாரையும் கொண்டு
எல்லாரையும் கொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் எல்லாரும் சாக மாட்டாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
அவங்க அந்தி கிறிஸ்து முத்திரை போடாதவங்களாம் இருக்க முடியாது ஆண்டி.
அந்தி கிறிஸ்துடைய முத்திரை போட்டவங்களும் கொஞ்சம் மீதி மிச்சம் பேர் இருப்பாங்க, எல்லாரும் சாக மாட்டாங்க, இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்போ இயேசு ராஜாவாக இருப்பார்.
அப்ப அந்த முத்திரை போட்டவர்கள் வந்து அவங்க திரும்பி கர்த்தர் அரசாட்சி செய்யறப்ப அவங்க மனம் திரும்புவாங்க.
அந்த நாட்களில் மனம் திரும்புவாங்க, கர்த்தர் பிள்ளைகளா வருவாங்க. அப்போ எந்த சிலையும் இருக்காது, விக்கிரக ஆராதனை இருக்காது.
சிங்கம் ஆட்டுக்குட்டி எல்லாம் ஒண்ணா மேயும்.
சிங்கம் இது பாவத்துக்கு முன்னாடி ஏதேன் தோட்டம் எப்படி இருந்ததோ அதே போல ஆட்சி இருக்கும்.
இருந்த அப்ப அந்த முத்திரை போட்டப்பட்டவங்க கூட இருப்பாங்கன்னா அப்ப அவங்களுக்கு ஆண்டவர் ஒரு கிருபை வச்சிருக்காரு.
அவங்க வந்து கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய ஆமாம், கர்த்தரை தான் நம்பணும். ஏன்னா வேற எந்த வணக்கமும் இருக்காது, எந்த சிலைகளும் இருக்காது, எந்த சிலைகளும் இருக்காது, எந்த இதுவும் இருக்காது. கர்த்தர் அங்க ராஜாவாக இருப்பார் 1000 வருஷம். அப்போது பிரசவத்தில் வலி இருக்காது. 100 வயது சென்று சாகிறவனும் சின்ன பையன் செத்து போனான்னு சொல்லுவாங்க. அப்படி.